வச்சு ரஜினி சார் கூப்பிட்டு படம் பார்க்கணும்னு சொன்னார்.
ஆ.
அப்போ ப்ரொடியூசர் தேனை பண்ண வச்சு அந்த படம்லாம் போட்டு காமிச்சோம்.
ஆ.
அப்போ அவர் சொன்னார், நான் அடுத்த படம் ரவிக்குமார் வச்சு பண்ணலான்ட்டு இருக்கிறேன், நீங்கள் கூட நடிக்கன்னாரு.
ஆ. ஆ.
எது சார்
படத்துல நீலாம்பரி கேரக்டர பத்தி சமீபத்துல உங்க இயக்குனர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அத பத்தி உங்க கருத்து?
என்னவா என்னவா?
நாங்க வந்து ஜெயலலிதா அவர்கள வச்சு தான் இன்னைக்கு இருந்த டைம்ல எழுதுனேன் அப்படின்னாரு.
ஆமாம்மா, அந்த ஐடியா மைண்டில் இருந்துச்சு.
அப்படி ஆமா. அன்னைக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன கிளாஷ் இருந்தது.
இருக்குது ஒரு படம் இப்போ இருக்குது, ராணான்னு ஒரு கதை இருக்குது. அதை அவர் பண்ணால் இன்னும் ரெண்டு படையப்பா பார்க்கலாம் ரஜினி சார். அது அவர் தான் டிசைட் பண்ணணும். பேன் இண்டியன் என்னங்க, ஊரில் ஒரு ஆர்டிஸ்ட் கூப்பிட்டா பேன் இண்டியன்றாங்க.
<laughs>
நாங்கள் அந்த காலத்துலேயே தீபிகா படுகோனை பேன் இண்டியன் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. அது பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தி
அப்புறம் சிம்பிளாக பழகுவாருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரஜினி சார் மாதிரியே இருக்காது, ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரியே இருக்காது. அவர் பழகலாம், ரொம்ப சாதாரணமாக பழகுவார். காமெடி பண்ணி ஜோக் அடிச்சுக்கின்னு சிரிச்சுக்கின்னு ஜாலியாக இருக்கும். அந்த படையப்பெல்லாம் அப்படி நம்ம கோச்சடையான் பண்ணோம்.
ம், ம்.
கோச்சடையான் அதே மாதிரி கொஞ்சம் பாலிட்டிக்ஸ் எல்லாம் சொன்னோம், பேச மாட்டேன்ட்டு.
ம். அப்படிங்களா?
போதும்பா விட்டுருப்பா எங்களை அப்படின்ட்டு.
அப்படி.
அது எல்லாம் ஆக்ஷன் தான் இருக்குது, ஃபுல்லாகவே ஆக்ஷன். ஒரு கதை, ஒரு சென்டிமெண்ட். ரஜினி சார் படத்துல கதை இருக்கணும், காமெடி இருக்கணும்.
ம்.
அதெல்லாம் ஜனங்க எதிர்பார்ப்பாங்க இல்லையா? அதெல்லாம் இல்லை. அது ஒரு படம் பார்த்தேன், வெட்டிக்கினே சாலம் ஒரு படம் பார்த்தேன், வெட்டிக்கினே இருக்கிறான். எத்தனை பேர் வெட்டினானே தெரியல. ஏங்க அதெல்லாம் வயலன்ஸ் தானே படத்துக்கு. வயலன்ஸ் இருக்குது, உலகத்தில் வயலன்ஸ் நடக்குது. அதை நம்ம சினிமாவில் காட்டுவோம், அது இன்னும் அதிகமாக.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
எப்படி இருக்கீங்க சார்? படையப்பாலாம் எப்படி சார் அது?
ஆ படையப்பா வந்து நான் உன்னிடத்தில் ஒருத்தன் பண்ணேன்.
உங்க அது எப்படி வொர்க் ஆச்சு அந்த படையப்பா படம்? ம், ம்.
அது பெரிய ஹிட்டாச்சு. ரஜினி சார் கூப்பிட்டு படம் பார்க்கணும்னு சொன்னார்.
ஆ.
அப்போ ப்ரொடியூசர் தேனை பண்ண வச்சு அந்த படம்லாம் போட்டு காமிச்சோம்.
ஆ.
அப்போ அவர் சொன்னார், நான் அடுத்த படம் ரவிக்குமார் வச்சு பண்ணலான்ட்டு இருக்கிறேன், நீங்கள் கூட நடிக்கன்னாரு.
ஆ. ஆ.
எது சார் நடிக்கணும், உங்கள் படம் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணலாம் அந்த படத்தில்.
ஆ. அவர் கூட.
கடைசியாக பண்ண படையப்பா. அப்புறம் தான் லவ் லெட்டர் எபிசோட் நான் சொன்னேன், சும்மா ஒரு ஐடியாவாக இப்படி பண்ணான்னா ரொம்ப பிடிச்சது ரஜினி சார் பிடிச்சிச்சு.
ஆ. ஆ.
நான் கடைசி வரைக்கும் காமெடியாக வச்சுருந்தேன். அவர் கடைசியில் சென்டிமெண்ட்டாக கீழ்ச்சி போடுற மாதிரி ரஜினி சார் தான் மாற்றினார்.
அப்படி.
சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர் தான் கடைசியாக மாற்றினார் சிஸ்டத்தை.
அதுல அந்த பாம்பு புத்துக்குள்ள நிஜமாவே கை விட்டு சீன்ஸ் அது எப்படி சார் அது?
அது அனுபவம், அனுபவம்
அனுபவங்களா? இல்ல நீங்க அந்த இடத்துல இருந்தீங்களா அந்த சீன் எடுக்கும்போது?
இருந்தது.
அந்த எப்படி எடுத்தீங்க அந்த ச சீன?
பாம்பு ஆ ப பல்ல தச்சு தச்சிடுவாங்க.
அப்படிங்களா? ஓகே.
தச்சுட்டு உண்மையில எடுப்பார் ரஜினி. அதில் எடுப்பார், முத்துலேயும் எடுப்பார் பாம்பு.
அப்படிங்களா? இல்ல ஸ் சில பேர்லாம் வந்து அது கிராபிக்ஸ் அந்த மாதிரிலாம்.
ரேக்கில் ரேக்கில் ஓட்டும் போது இப்போல்லாம் கிராஃபிக்ஸ் கிடையாது, இப்போ ஒன்றா இருக்கலாம். அப்போ கிராஃபிக்ஸ்
ட்ரிக் ஷாட் எடுத்துட்டாங்க அப்படின்லாம் சில உண்மையாவே தான் எடுத்தாங்களா?
ஆ உண்மையான பாம்பு அது. ஐயோ உண்மையான பாம்புங்க அது.
ஆ. எத்தன நாள்ல சார் ஷூட் எடுத்தாங்க? ஏன்னா படம் வந்து ப ரொம்ப நாள் ஷூட் எடுத்த மாரி இருந்தது. மிகப்பெரிய ஹிட்டு.
நாங்கள் என்ன படம் பண்ணாலும் நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் மேலே எடுக்க மாட்டோம். அதான் ரவிக்குமார் பொறுத்த ஐம்பது நாள் மேக்ஸிமம், அது மேலே எடுக்க மாட்டோம்.
படையப்பா அப்ப எவ்வளோ நாள் தான் எடுத்தீங்க? அதுக்குள்ள அவ்வளோ காட்சிகளும் எல்லாரையும் காம்பினேஷன்ல கொண்டு வந்து எடுத்துட்டீங்களா?
எல்லாம் முடிச்சிடும். அதெல்லாம் பக்கா பிளானிங்காக இருக்காங்க, மிஸ்ஸே ஆகாது. என்ன பிரச்சனை இருந்தாலும் அன்றைக்கி ஷூட்டிங் அன்றைக்கி முடிச்சிருவோம். அந்த சீன் முடியலன்னா வேறு இடத்துல போட்டால் ஷூட்டிங் முடிச்சிருவோம்.
ஆ.
அந்த சிவாஜி கார்டன் ஷூட்டிங் நடந்து மழை வந்துடுச்சு.
ஆ.
உடனே ஏவிஎம்ல சுற்றி ஓலையை கட்டி அந்த ரஜினி சாரை மேடையில் ஏற்றி விடுவாங்க. அது ஆக்சுவலாக அங்கே எடுக்கணும். மழை ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே எடுத்தோம். யாருக்கா தெரியுமா? டென்ட் கொட்டை மாதிரி போட்டு எடுத்துட்டோம். அன்றைக்கி முடிக்கணும், அந்த சீன் முடிக்கணும், அவ்வளோதான்.
அந்த அந்த படத்துல நீலாம்பரி கேரக்டர பத்தி சமீபத்தில உங்க இயக்குனர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அத பத்தி உங்க கருத்து?
என்னவா என்னவா?
நாங்க வந்து ஜெயலலிதா அவர்கள வச்சு தான் அன்னைக்கு இருந்த டைம்ல எழுதுனேன் அப்படின்னாரு.
ஆமாம்மா, அந்த ஐடியா மைண்டில் இருந்துச்சு,
அப்படி ஆமா. அன்னைக்கு அவங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன கிளாஷ் இருந்தது.
இருந்து கண்டிப்பாக இருந்தது.
அதை வச்சு கொஞ்சம் எழுதுனா நல்லா வொர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாரி. அது உங்களுக்கு தெரியுமா சார் செட்லலாம்?
அதெல்லாம் ஆமாம், தெரியும் தெரியும், எல்லாம் கண்டிப்பாக தெரியும்.
தெரியுங்களா?
நான் எல்லா வசனத்துக்கும் நான் தான் கூட இருக்கேன். எங்கே வரும், எப்போ வரும், எப்படி வரும் டைலாக்லாம் நான் வரைக்கும் சேர்ந்து எழுதுகிற டைலாக் தான்.
ஆ, ஆ. அப்படி.
அதனால் அது எல்லாமே தெரியும்.
அந்த நேரத்துல அந்த நேரத்துல பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துச்சு. உங்களுக்கெல்லாம் அது எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சார் அரசியல் அது ஏதாவது கேட்டாங்களா?
அதெல்லாம்
அதெல்லாம் யாரும் கேட்கலீங்களா? ஏன்னா அப்ப பயங்கர பரபரப்பா பேசுனாங்க. அதெல்லாம் உங்களுக்கு எந்த த்ரெட்டன் அந்த மாதிரி.
யாரும் என்ன திருட்டு அது வந்து அவரு தான் திருட்டு, ரஜினிக்கு எனக்கு என்ன திருட்டு வரப்போகுது?
ஏன்னா நீ மெயின் டைரக்டர்ஸ் எல்லாம் நீங்க தானே சார். நீங்க தான் உருவாக்குனது இல்ல.
எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் அப்படி பார்த்தா அதுக்கப்புறம் படையப்பா, நான் ஜெயலலிதா, அப்புறம் ஜெயலலிதா மேடத்தில் ரவிக்குமார் சார், விக்ரமன், செல்வன், அப்போ இந்த உடல் உறுப்பு தானத்துக்கெல்லாம் மீட் பண்ணிட்டு தான் வந்தாங்க.
ஆ.
அதெல்லாம் அந்த அம்மா அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க.
மீட் பண்ணிட்டு வந்தாங்க.
அவங்கள அந்த நேரம் இவர் அதுக்கப்புறம் பெருசாக ஆப்போசிஷன்.
ப ஆமா, ஆமா. அதுக்கப்புறம் அவர் அந்த பெருசா ஆக்ட் ஆமா.
அப்புறம் பெரிய விழா கொண்டாடணும்ல, சினிமா ஹண்ட்ரட், அதில் அவங்க ரெண்டு தான் இருந்தாங்க, கமல் ரஜினி தான் கூட இருந்தாங்க.
அந்த படத்தோட ஹிட் பத்தி நீங்க எப்படி நினைச்சீங்க? இந்த அளவுக்கு பெரிய ஹிட் அடிக்கும்னு நினைச்சீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
படையப்பா. யா மிக ஹண்ட்ரட் டேஸும் வந்து ஃபுல்லா போச்சு அந்த படம்.
இப்போவே முத்து ஹவுஸ்ஃபுல் தெரியுங்களா? இப்போ போட்டோம்
ஆமா. ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாரு சார்.
ஐம்பது ரூபா டிக்கெட்டு, ஃபுல் ஹவுஸ்ஃபுல். பக்கத்தில் ஒரு புது படம் கொடுத்து பதினஞ்சு பேர் தான் பார்க்கணும். புது படம் அது ரிலீஸ். அதனால் அந்த மாதிரி படம் எப்போயுமே ஓடும். அதே மாதிரி ஒரு படம் இப்போ இருக்குது, ராணான்னு ஒரு கதை இருக்குது. அதை அவர் பண்ணால் இன்னும் ரெண்டு படையப்பா பார்க்கலாம் ரஜினி சார். அது அவர் தான் டிசைட் பண்ணணும்.
அப்படிங்களா? இன்னொரு கதை தயாரா இருக்குதுங்களா?
இல்லை, ராணான்னு ஒரு கதை பண்ணோம்ல, உடம்பு சரியில்லாம போயிடுச்சுல்ல, அந்த கதை என்ன பண்ணுறோம்?
ஆமா. இல்ல ரவிக்குமார் சார் அதுல வொர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாரு அதுல.
ஒர்க் பண்ணியிருக்கோம், ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே.
அது அப்போவே கிட்டத்தட்ட ஸ்க்ரீன் பிளே முடிச்சாச்சு.
ஓ.
டைலாக்ஸ் எல்லாம் எழுதுற அதுக்குள்ளே உடம்பு சரியில்லாம போச்சு.
ம், ம். ஆமா.
அது ஒரு அற்புதமான சப்ஜெக்ட், ஒரு டிஃப்ரெண்ட்டான சப்ஜெக்ட்டு. அது பெரிய ஹிட் ஆகும் கன்ஃபார்மாக.
பான் இண்டியா படம் மாரி.
அது பேன் இண்டியன் என்னங்க, ஊரில் ஒரு ஆர்டிஸ்ட் கூப்பிட்டா பேன் இண்டியான்றாங்க.
<laughs>
நாங்கள் அந்த காலத்துல தீபிகா படுகோனை பேன் இண்டியன் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. அது பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்துச்சு.
அப்புறம் பேன் இண்டியா படம் நாங்கள் அந்த காலத்துலேயே பண்ணிட்டோம்.
பெரிய ஆக்ஷன் ஃபிலிமா வரும் அப்படின்ற அளவுக்கு. த- தொடர்ந்து ரவிக்குமார் சார் ரஜினி சார் கூட அதிகமா படம் பண்ண இயக்குனர்ல முக்கியமான ஒரு இயக்குனர்.
ஆமாம்,
அதுல ரஜினி சாரோட வேரியேஷன் ஏதாவது பாத்துறீங்களா? டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்க?
அதெல்லாம் சரி நல்லா ஐயோ இந்த மாதிரிலாம் பழகவே மாட்டேன்.
ஆ.
அவரை பொறுத்து ரொம்ப சிம்பிளாக பழகுவாருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரஜினி சார் மாதிரியே இருக்காது, ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரியே இருக்காது. அவர் பழகினா ரொம்ப சாதாரணமாக பழகுவார். காமெடி பண்ணி ஜோக் அடிச்சுக்கின்னு சிரிச்சுக்கின்னு ஜாலியாக இருப்பார்.
நடிப்புன்றப்போ அவர் அப்படியே வேற மாதிரி மாறிடுவார் ஆளு. பயங்கர ஸ்பீடா பேசுறது அதெல்லாம் நீங்க நேர்ல பார்த்திருப்பீங்க.
ஆ, அது அவர் ஸ்டைல் தானே, அது ரஜினி சார் ஸ்டைல் தானே.
ஆ.
அதனால் அவர் ஸ்டைலில் தான் அவர் பண்ணுவார்.
அன்னைக்கு பார்த்த ரஜினி இன்னைக்கு பார்த்த ரஜினி அந்த ஸ்டைல் மாறிச்சிங்களா? இல்ல இன்னும் அப்படியே தான் அப்படியே தான் இருக்கு.
மாறல மாறல, அப்படியே ஸ்டைல். ஆ, அப்படியே இருக்கும். அதே ஸ்டைல் ஸ்பீடு எல்லாமே அப்படியே இருக்கும். <laughs> எங்கே மாறிச்சு?
அந்த பஞ்ச் டைலாக்லாம் எப்படி சார்? நீங்க அதிக நீங்க ரவிக்குமார் சார் நீங்க எழுதுன்னு தான் பயங்கரமா அதிகமா ரொம்ப ஃபேமஸா இருக்கும்.
ஆமாம், நாங்கள் அதுக்குன்னு எழுதுவோம், பர்பஸாக எழுதுவோம்.
அப்படிங்களா?
ஆமாம், அதுக்குன்னு எழுதுவோம், யோசிச்சு எழுதுவோம்.
தனியாவே இதுக்குன்னு ஆமா. அது
ஏன்னா அப்போ அந்த பாலிடிக்ஸ் வர்ற மாதிரி இருந்தார்ல, அதனால் அந்த டைலாக்ஸ் அது மக்களுக்கு பிடிக்கும்ல.
ஆமாமா. ஆமா. ஆ. அது பார்த்துட்டு அவரு இத கொஞ்சம் மாத்திக்கலாம் அதெல்லாம் சொல்றது இல்ல. பரவால்ல பேசலாம் வா அப்படிங்கிற மாரி.
அப்புறமா தான் ரொம்ப அந்த படையப்பெல்லாம் முடியும் ரொம்ப கோச்சடையான் பண்ணோம்.
ம், ம்.
கோச்சடையான் அதே மாதிரி கொஞ்சம் பாலிடிக்ஸ் டைலாக் சொன்னோம், பேச மாட்டேன்ட்டு.
ம். அப்படிங்களா?
போதும்ப்பா விட்டுருப்பா எங்களை அப்படின்ட்டு.
அப்படிங்களா? அதான் கேட்டேன் நான் உங்ககிட்ட.
அதான் அதான் கோச்சடையான் எழுதணும் டைலாக்ஸ், அதே மாதிரி டைலாக்ஸ் எழுதணும்.
ம்ஹ்ம்.
அதான் போதும், இது வரைக்கும் பண்ண வரைக்கும் போதும், வேணாம்.
ம். இப்போ ரஜினி சார் படம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? நீங்க ஏன்னா அவர் கூடவே இருந்திருக்கீங்கல்ல?
jailer படம் நல்லா நல்லா தான் இருந்த படம்.
ம்.
ஆனால் என்ன ஆக்ஷன் தான் இருக்குது, ஃபுல்லாகவே ஆக்ஷன், ஒரு கதை, ஒரு சென்டிமெண்ட். ரஜினி சார் படத்தில் கதை இருக்கணும், காமெடி இருக்கணும், அதெல்லாம் ஜனங்க எதிர்பார்ப்பாங்க இல்லையா?
ம்.
அதெல்லாம் இல்லை, அது ஒரு வருத்தம்.
ஃபேமிலியோட அப்படியே டிராவல் பண்ணிட்டே போற மாரி இருக்கும்.
ஆ அவன் எல்லாமே இருக்கும் அவர்கிட்ட, எல்லாமே இருக்கும்.
அப்படியே வில்லன்ங்க வருவாங்க. எல்லாமே கலந்த மாரி இருக்கும்.
அது படத்தில் பார்த்தீங்கன்னா ஹாப்பினஸ் எல்லாமே இருக்கும். அது இல்லை, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆக்ஷன் அது வேறு. அதான் இப்போ சினிமாவுடைய ஸ்டைல் மாறிடுச்சு,
அதுதான் நான் உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன். இன்னைக்கு இருக்க ட்ரெண்ட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சுத்தமாக மாறி போச்சு, எல்லாம் மாறி போச்சு. வெறும் வர்றது சுடுறது, புதுசாக புதுசாக ஏதாவது துப்பாக்கி கண்டுபிடிச்சா ஒரு கதை. அப்படியாச்சும் கதை பண்ணுறதே கிடையாது. நாங்கள் விதவிதமாக துப்பாக்கி கண்டுபிடிச்சிருக்கிறோம். யாரை எப்படி சுடலாம், யாரை எப்படி குட்டலாம், குத்தலாம், கொலை. ஏதோ ஒரு படம் பார்த்தேன் வெட்டிக்கினே இருக்கிறான். சாலம் ஒரு படம் பார்த்தேன் வெட்டிக்கினே இருக்கிறான். எத்தனை பேர் வெட்டினானே தெரியல. ஏங்க அதெல்லாம் வயலன்ஸ் தானே படத்துக்கு. வயலன்ஸ் இருக்குது, உலகத்தில் வயலன்ஸ் நடக்குது. அதை நம்ம சினிமாவில் காட்டுவோம், அது இன்னும் அதிகமாகும் இல்லையா? அதை முடிஞ்ச வரைக்கும் வந்து சென்டிமெண்ட் காமிச்சா ஜனங்க கொஞ்சம் திருந்துவாங்க. எம்ஜிஆர் அந்த காலத்தில் பா சொல்லுவார்ல, நாம் ஆடுற ஆட்டமும் பாடுற பாட்டும் படிப்பினை தந்தாகணும், நாட்டுக்கு படிப்பினை. அந்த மாதிரி கொஞ்சம் வரணும். அது இப்போ மாறி போச்சு. என்ன பண்ணுறாங்க அவங்க, இரநூறு கோடி முந்நூறு கோடி பட்ஜெட்டு, படம் ரிலீஸ் ஆனால் ஓடணும், அந்த பயத்தில் அவங்க எடுக்கிறாங்க.